எல்லார எப்படி இருக்கீங்க ஆடி தேர் தான் உடனே மனசுக்கு ஞாபகத்துக்கு வரும் இருவாறு தேர்னா சும்மா வாங்க மண்ணோட அடையாளமாச்சே மகன் மாண்புமிகு சி எம் அவர்கள் இப்ப என்ன செய்யறாங்க நல்லா ஓட வேண்டிய தமிழ்நாடு என்ற தேர பக்கமும் கட்டைய போட்டு ஆடாம அசையாம அப்படியே நீட்ட இத பெருமையா வேற சொல்லிக்கிறாரு சவாலா வேற சொல்லிக்கிறாரு திருவாரூர் மாவட்டம் தான் அவங்களுடைய சொந்த மாவட்டம் பெருமையா சொல்லிக்கிறாங்க ஆனா இங்க திருவாரூர் கருவாடா காயுது அதை கண்டிக்கவே மாட்டேன்றாங்க அப்பா பேர்ல பேனா வைக்கணும்னு சொல்றீங்க எல்லா இடத்துக்கும் அவங்க அப்பா பேரை வைக்கிறீங்க சாரி உங்க அப்பா பேரை வைக்கிறீங்க ஆனா உங்க அப்பா பிறந்த இந்த திருவாரூர் மாவட்டத்தில் ஒரு அடிப்படை சாலை வசதி கூட சரியா இல்லையா சார் நாகப்பட்டினம் மாறியே திருவாரூர்லயும் அதிகமா குடிசை பகுதிகள் இருக்கிற போரும் இந்த திருவாரூர் ஊர்தான் நண்பா அன்பா உன்னைதான் கேக்குறேன் இங்க இருக்கிற யூனிவர்சிட்டியில எல்லா டிபார்ட்மெண்ட்ஸும் இருக்கு இருக்காதே மெடிக்கல் காலேஜுக்கு வைத்தியம் பார்க்கிற லெவலில் தான் இருக்கு அன்பா இங்க இருக்கிற மெடிக்கல் காலேஜ்ல எல்லா எக்யூப்மெண்ட்ஸும் வேலை செய்து செய்யாது திருவாரூர் ஒரு மாவட்டத்தோட தலைநகர் ஆனா திருவாரூர் பஸ் ஸ்டாண்டுக்கு சரிய ஒரு ரோடு இருக்காது கும்பகோணம் ஜெயம்கொண்டம் விருதாச்சலம் நீட்டாங்க புதிய ரயில் பாதை அமைக்கணும் கோரிக்கை ஐம்பது வருஷமா நிறைவேறாம இருக்கு இந்த மாவட்டத்தில் ஒரு மந்திரி ஒருத்தர் இருக்கிறார் அவரோட வேலை என்னன்னு தெரியுமா சி எம் அவர்களுடைய குடும்பத்துக்கு சேவை செய்ய புரிய வைக்கணும் உங்களுடன் ஸ்டாலின் உங்களுடன் ஸ்டாலின் உங்களுடன் ஸ்டாலின் மக்கள் கிட்ட நீங்க சொல்லவே முடியாது நீங்க மக்கள் கூடவே இல்லையே நான் சொல்லல ஒரு பேமஸ் ஒரு வார பத்திரிகையில் இருக்கிற விவசாயிகள் கொடுமையை ஒண்ணு அனுபவிச்சிருக்கிறாங்க கொள்முதல் மையங்கள் இந்த நெல்ல ஏத்தி இறக்கிறதுக்கு அதாவது லோடிங் அண்ட் அன்லோடிங் அதுக்கு ஒரு நாற்பது கிலோ மூட்டைக்கு மே ஒரு மூட்டைக்கு பத்து ரூபாய் கொடுக்கிறாங்க நாற்பது ரூபா கமிஷன் வாங்குறாங்க ஒரு டன்னுக்கு ஆயிரம் ரூபாய் நீங்க கணக்கு போட்டு பாத்தீங்கன்னா பல கோடிகள் இந்த டெல்டா பகுதிகள் இருக்கிற இந்த விவசாயிகள் கிட்ட இருந்து கமிஷனா புடுங்கி இருக்கிறாங்க சொல்லியிருந்தா கூட நம்பி இருக்க மாட்டேன் ஆனா விவசாயிங்க தான் விவசாயிங்க பொய் சொல்ல மாட்டாங்க சார் இது உங்க ஆட்சியில நடந்திருக்குது உங்களுக்கு வேணா நாற்பதுக்கு நாற்பதுனா அது எலெக்ஷன் ரிசல்டா இருக்கலாம் இந்த டெல்டா பகுதியில் இருக்கிற விவசாயிகளுக்கு நாற்பதுக்கு நாற்பது அவங்க வைத்தல் அடிச்சு நீங்க வாங்கின கமிஷன் இது உங்க ஆட்சியில் நடந்திருக்கு சி எம் சார் இதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க

மருத்துவம் குடிநீர் அடிப்படை சாலை வசதி மின்சாரம் பெண்கள் பாதுகாப்பு சட்டம் ஒழுங்கம் என்னன்னு சொல்லுனா ஏழ்மை வறுமை இல்லாத தமிழகம் குடும்ப ஆதிக்கம் இல்லாத தமிழகம் ஊழல் இல்லாத தமிழகம் உண்மையான மக்களாட்சி மனசாட்சி உள்ள மக்களாட்சி கான்பிடண்ட மக்களை நல்லது நடக்கும் வெற்றி நிச்சயம் மீண்டும் சந்திக்கும் நன்றி வணக்கம் ஒரே ஒரு டவுட் எங்க போனாலும் இது வெறும் சும்மா கூட்டம் ஓட்டு போட மாட்டாங்கன்னு சொல்றாங்க அப்படியா இது என்ன சும்மா கூட்டமா Por por thank you. Thank you. Thank you.